வணக்கம். JAFFNA TAMIL டிவியின் விசேட செய்திகள். மாவீரர் தினத்தினால் ஒத்திவைக்கப்பட்ட நாடாளுமன்ற அலுவல்கள் கூட்டம் புதிய அரசாங்கத்தின் சிறந்த முன்மாதிரி சமிக்கை என்று கூறியிருக்கின்றார் சிறீதரன். மாவீரர் தினத்தினால் ஒத்திவைக்கப்பட்ட நாடாளுமன்ற அலுவல்கள் புதிய அரசாங்கத்தின் சிறந்த முன்மாதிரி என்று சமிக்கை வெளியிட்டிருக்கின்றார் சிவஞானம் சிறீதரன். இருபத்தி எட்டாம் திகதி மாலை நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இதே நேரம் மாவீரர் வாரத்தினால் கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்ற சிறீதரன் கூறிய போதும் எவ்வித பிரதிபலிப்புகளையும் கட்சித் தலைவர்கள் வெளியிடவில்லை என்பதும் நினைவூட்டத்தக்கது. இது தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன். இது புதிய அரசாங்கத்தின் சிறந்த முன்மாதிரியான சமிக்கை என்றாம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இலங்கைக்கு சர்வதேச ரீதியில் மற்றும் ஒரு அங்கீகாரம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபதாம் திகதியன்று ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையினால் சர்வதேச வர்த்தக சட்டத்துக்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவுக்கு தெரிவு செய்யப்பட்ட முப்பத்தி ஒரு உறுப்பினர்களில் இலங்கையும் ஒன்று. இலங்கை ஆசிய பசிபிக் குழுவில் ஆசனம் ஒன்றுக்கு போட்டியிட்டு மொத்தம் நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றது. இந்த குழுக்குள் இரண்டாவது அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தி ஓரு உறுப்பினர்களில் பெற்றுக்கொள்ளப்பட்ட இரண்டாவது அதிக வாக்குகளாகும். Malaysia, Philippines, Singapore, Vietnam, China, Japan, கொரிய குடியரசு ஆகியவை ஆசிய பசிபிக் குழுவிலிருந்து சர்வதேச வர்த்தக சட்டத்துக்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்ற உறுப்பு நாடுகளாகும். இலங்கைக்கு இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய காலப்பகுதிகளில் சர்வதேச வர்த்தக சட்டத்துக்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவின் உறுப்பினராக பணியாற்றியுள்ளனர். தமிழரசு கட்சியின் பேச்சாளராக ஸ்ரீநேசன் நியமனம். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு பேச்சாளராக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நடைபெற்று முடிந்ததைத் தொடர்ந்து தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் கூடியது. தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தலைமையில் நடைபெற்றிருந்தது. கட்சியின் ஊடக பேச்சாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் சிவஞானம் சிறீதரன் முன்மொழிந்திருந்தார். சண்முகம் குகதாசன் வழிமொழிந்திருந்தார். தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் அறிக்கையிடும் செயலராக நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் இளையதம்பி ஸ்ரீநாத் முன்மொழிய அதனை ஞானமுத்து ஸ்ரீநேசன் வழிமொழிந்தார். இந்த கூட்டத்தின் போது தமிழரசு கட்சியின் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடுவது என்றும் அதற்கான வரைவுகள் முறையாக தயாரித்து திட்டமிட்டுவதும் ஆக்கப்பூர்வமான சந்திப்பை மேற்கொள்வது என்றும் தீர்மானம்.
விகிதாசார தேர்தல் முறைமை தொடர்ந்தும் கொண்டு செல்ல வேண்டும், ஹக்கீம் அரசாங்கத்திடம் கோரிக்கை. விகிதாசார தேர்தல் முறையூடாக சிறுபான்மை மக்களினதும் சிறிய கட்சிகளினதும் பிரதிநிதித்துவங்கள் பாதுகாக்கப்படுவதனால் இந்த தேர்தல் முறைமை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதுடன் தேவையான சில மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீம் அறிவிக்கின்றார். விகிதாசார தேர்தல் முறை அறிமுகப்படுத்தப்பட்ட போது பன்னிரண்டு சதவீத வாக்குகளை பெற்றால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரை பெற முடியும். இதனால் சிறுபான்மை மக்கள் சிறிய கட்சிகளினால் பிரதிநிதித்துவங்களை பெற முடியாத நிலைமைகள் காணப்பட்டது. இந்த மாற்றத்தினால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சிறிய கட்சியாக இருந்த ஜிவிபியிலிருந்து ஒருவர் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்தார். அம்பாந்தோட்டிலிருந்து நிகால் கால்பத்தி நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி வந்தபோது நானும் முதல் முறையாக நாடாளுமன்றத்துக்கு வந்திருந்தேன். இதனால் விகிதாசார தேர்தல் முறையை தொடர்ந்து கொண்டு செல்வதனூடாக ஏனைய சிறுபான்மை இனங்கள் கட்சிகளுக்கு உறுப்புரிமை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்படுகின்றது. இந்த முறைப்பாடானது சமூக செயற்பாட்டாளர் அதிகாரி என்பவரால் பதிவு செய்யப்படுகின்றது. நாடாளுமன்ற அமர்வில் வெளியிட்ட முகநூல் நேரலை தொடர்பில் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்படுகின்றது. குறித்த காணொலியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பான கருத்தை தெரிவித்ததன் அடிப்படையில் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அம்பாலாந்துறை வீரமுனை பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் மாட்டுடன் மோதி இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். வீரமுனை நூலகத்துக்கு சற்று தொலைவில் இடம்பெற்ற குறித்த விபத்தில் அளவக்கரை வீதி வீரமுனையைச் சேர்ந்த மதன் பவிலக்சன் வயது இருபத்தி மூன்று என்ற இளைஞனை உயிரிழந்திருக்கின்றார். குறித்த இளைஞன் பயணித்த மோட்டார் சைக்கிள் மாட்டுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவரின் சடலம் கல்முனை அஸ்டம் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் மேலதிக விசாரணையின் பின்னர் உறவுகளிடம் கையளிக்கப்படும் என்று போலீசார் அறிவிக்கின்றனர். நிந்தவூர் பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் அதிகரிக்கும் விபத்துக்களால் இளைஞர்கள் உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாக பாதுகாப்பான வாகனங்களை செலுத்துமாறும் போலீசார் அறிவித்தனர். குறைக்கப்படும் விமான பயணச்சீட்டின் விமானச்சீட்டின் கட்டணங்கள். இஸ்ரேலுக்கு வேலைக்கு செல்லும் தொழிலாளர்களிடம் வசூலிக்கப்படும் விமான பயணச்சீட்டின் கட்டணம் குறைப்பதற்கு நடவடிக்கை. அந்த வகையில் கட்டணத்தை ஒரு லட்சத்திலிருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாவாக குறைப்பதற்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
பழைய முறையில் நவம்பர் மாதம் வரை விமான பயணச்சீட்டின் முன்பதிவு செய்யப்பட்டதனால் புதிய முறைப்படி டிசம்பர் தொடக்கம் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இஸ்ரேல் கொரிய வேலைகளுக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மூலம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் மூலம் விமான பயணச்சீட்டு வழங்கும் முறை தொடர்பில் முறைப்பாடு கிடைத்துள்ளது. இதனால் சில விமான டிக்கெட் வாங்குபவர்கள் நிதி இழப்பு ஏற்படுகின்றது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் பயணச்சீட்டுகளை நேரடியாக கொள்வனவு செய்ய ஏற்பாடு செய்து அதற்கான கட்டணத்தை குறைத்துள்ளனர். ஏறக்குறைய ஒரு மாதத்தில் ஐநூறு விமான டிக்கெட்டுகள் வாங்கப்பட்டன. ஒரு டிக்கெட் எழுபத்தி ஐந்தாயிரம் தொடக்கம் தொண்ணூறாயிரம் வரை கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பாலியல் லஞ்சம் பெற்ற காவல்துறையினர் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. பெண் ஒருவரிடம் பாலியல் லஞ்சம் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பணம் கோரிய பலாலி காவல் நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த பெண் தனது காதலுடன் இருக்கும் காணொலியை வைத்து பெண்ணின் வீட்டை காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். இதையடுத்து குறித்த பெண் தனது காதலனுக்கு இருக்கும் காணொலியை காண்பித்து மிரட்டியதுடன் அவரிடம் பாலியல் லஞ்சமும் பணமும் கோரியுள்ளனர். இந்த நிலையில் காவல்துறையினரின் மிரட்டல்கள், பாலியல் லஞ்சம் கோரியமைக்கான ஆதாரங்கள் என்பவற்றை திரட்டிய அந்த பெண் சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியிருக்கிறார். முறைப்பாட்டுக்கமைய மேலதிக நடவடிக்கை மேற்கொண்ட காவல்துறையினர் இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்களை கைது செய்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் சந்தேக நபர்கள் காவல்துறை உத்தியோகத்தர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். இவர்கள் இருவரையும் டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. குறித்த இரண்டு காவல்துறை உத்தியோகர்களும் பணி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள விடயமும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் சிரமதானத்தில் தாமும் சிக்கிக் கொண்டதாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார் ஹரின் பெர்னாண்டோ. தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியின் சிரமதானத்தில் தாம் அகப்பட்டாலும் தான் புதைக்கப்படவில்லை என்ற மீண்டும் எழுச்சி பெறுவது உறுதி என்ற முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அறிவிக்கின்றார். தரமற்ற மருந்துகள் முந்தைய அமைச்சரவை பொறுப்பேற்க வேண்டுமான்ற கேள்விகளுக்கு பதிலளித்த அவர் அறுபது தொடக்கம் எழுபது வரையிலான அமைச்சர்களின் தினசரி ஆவணங்கள் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டதனால் இது அமைச்சரவை அமைச்சர்களின் நேரடி பொறுப்பல்ல. அமைச்சராக செயலாளர்களால் பொதுவாக இருந்த ஆவணங்களை இறுதி செய்வது சமர்ப்பிப்பார்கள். அந்த அமைச்சுக்கு தொடர்புடைய ஆவணங்களை நான் மதிப்பாய்வு செய்தேன். ஆனால் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதித்து சிஐடிக்கு தேவையான விவரங்களை வழங்க நான் இங்கே வந்திருக்கின்றேன். குவைத்தில் இருக்கும் இலங்கையர்களின் விசேட கவனத்திற்கு. குவைத் ராச்சியத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள், வெளிநாட்டவர்கள் தங்கள் பயோமெட்ரிக் கைரேகை வழங்குமாறு அந்த நாட்டு உள்நாட்டு அமைச்சு விசேட அறிவிப்பு ஒன்றை வழங்கியுள்ளனர். கைரேகை வழங்குவதற்கு இறுதி திகதி டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி. குவைத்தில் பணிபுரியும் அனைத்து இலங்கை பணியாளர்களும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சில் அறிவிக்கப்பட்டுள்ள இடங்களில் கைரேகை பதிவு செய்ய வேண்டாம் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர்.
இதன் அடிப்படையில் குவைத் ராச்சியத்தைச் சேர்ந்த செகால் மென்பொருளை பயன்படுத்தியோ மேட்ரா எனப்படும் மின்னணு முறை மூலமாகவோ பயோமெட்ரிக் கைரேகை பதிவு செய்ய நேரம் ஒன்றை ஒதுக்கிக் கொள்ள வேண்டாம். அதன் அடிப்படையில் இணைய வழி முறையில் கைரேகை புதிய அருகாமையில் பொருத்தமான இடத்தை தேர்வு செய்து வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. அதன் அடிப்படையில் Hawally, Farwaniya, Ahmad Mubarak Al Hafir, Jahra ஆகிய இடங்களில் அமைந்திருக்கும் பாதுகாப்பு இயக்குநரக அலுவலகங்களில் இது நிறுவப்பட்டுள்ளது என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவிக்கின்றது. இது தவிர அலி சஃபா, அல் சலீம் மற்றும் ஜஹரா பகுதிகளில் அமைந்திருக்கும் கைரேகை பதிவு செய்வதற்கான ஆட்களை புலனாய்வு செய்யும் திணைக்களத்தில் பதிவு செய்ய முடியும். கைரேகை வழங்காத வெளிநாட்டவரின் அனைத்து அரசு வங்கி நடவடிக்கைகள் தடை செய்யப்படும் என்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் குவைத்தில் இருக்கும் இலங்கையர்களின் விசேட கவனத்துக்கென்று விசேட ஊடக அறிக்கை ஒன்றை வழங்கியுள்ளனர். வன்னி விளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்திலும் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தி மாவீரர் வாரம் ஆரம்பம். மாவீரர் வாரம் கொடிகாமம் துயிலும் இல்லத்திலும் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தி நிகழ்வுகள் ஆரம்பமாகி இருக்கின்றன.